Welcome to School of I A S Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது eighth standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எயிட் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் நமக்கு மொத்தம் எட்டு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது செவன்த் லெசன், ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள், பேஜ் நம்பர் எழுபத்தி ஏழு. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் எண்பத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பழங்கால நகரங்கள் எனப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஹரப்பா மற்றும் மொஹஞ்சாதாரோ. செகண்ட் கொஸ்டின், ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கடலோர நகரம் அல்லது நகரங்கள்? ஆன்சர் ஆப்ஷன் இ, மேற்கண்ட அனைத்தும். தேர்ட் கொஸ்டின், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கிய நகரமயமாக்கலின் ஒரு புதிய நடைமுறை? ஆன்சர் ஆப்ஷன் இ, மேற்கண்ட அனைத்தும். ஃபோர்த் கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வருகை தந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வர்த்தகத்திற்காக. ஃபிஃப்த் கொஸ்டின், புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இடம்? Answer option E, Madras. Sixth question, ஆயிரத்தி எழுநூற்றி எண்ப நாற்பத்தி நாலாம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் இரும்பு பாதை போக்குவரத்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு டேஸ். ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. செகண்ட் கொஸ்டின், இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் dash. Answer Ripon. Third question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் டேஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆன்சர் இரட்டை ஆட்சி. ஃபோர்த் கொஸ்டின், நகராட்சி உருவாவதற்கு பொறுப்பாக இருந்தவர் dash. Answer Sir Josiah Child. Fifth question, டேஸில் பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரூ கோஹன் ஆகியோர் மதராசப்பட்டினத்தில் ஒரு தொழிற்சாலை மற்றும் வர்த்தக நிறுவனத்தை நிறுவுவதற்கு அனுமதி பெற்றனர். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது. அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் பம்பாய், ஆன்சர் ஏழு தீவு. செகண்ட் ஒன் இராணுவ குடியிருப்புகள், answer Kanpur. Third one Kedarnath, answer சமய மையம். ஃபோர்த் ஒன் டார்ஜிலிங், ஆன்சர் மலை வாழிடங்கள். ஃபிஃப்த் ஒன் மதுரை, ஆன்சர் பண்டைய நகரம்.
அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் வரலாற்றுக்கு முந்தைய காலங்களிலிருந்து நகரங்கள் செழித்து வளர்ந்தன. ஆன்சர் சரி. செகண்ட் ஒன், பிளாசி போருக்கு பின்னர் ஆங்கிலேயர்கள் அரசியல் ஆதிக்கம் பெற்றனர். ஆன்சர் சரி. தேர்ட் கொஸ்டின், புனித வில்லியம் கோட்டை சென்னையில் அமைந்துள்ளது. ஆன்சர் தவறு. ஃபோர்த் கொஸ்டின், குடியிருப்புகளில் இராணுவ வீரர்கள் வாழத் தொடங்கினர். ஆன்சர் சரி. ஃபிஃப்த் ஒன், மதராஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்டது. ஆன்சர் தவறு. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கூற்று இந்தியா பிரிட்டனின் வேளாண்மை குடியேற்றமாக மாறியது. காரணம், பிரிட்டிஷாரின் ஒரு வழியிலான சுதந்திரமான வர்த்தக கொள்கை மற்றும் தொழில்துறை புரட்சி இந்திய உள்நாட்டு தொழில்களை அளித்தன. ஆன்சர் ஆப்ஷன் இ, கூற்று சரி மற்றும் காரணம் கூற்றை விளக்குகிறது. செகண்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த அறிக்கை அல்லது அறிக்கைகள் உண்மையற்றவை? ஃபர்ஸ்ட் ஒன், ஸ்ரீரங்க ராயலு ஆங்கிலேயர்களுக்கு மதராசப்பட்டினத்தை மானியமாக வழங்கினார். செகண்ட் ஒன், டே மற்றும் கோகன் ஆகிய இருவரும் புனித ஜார்ஜ் கோட்டை கட்டியது கட்டியதற்கு பொறுப்பானவர்கள். தேர்ட் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயரிடப்பட் மறுபெயரிடப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஒன்று மட்டும். தேர்ட் கொஸ்டின், கூற்று ஆங்கிலேயர்கள் தங்கள் மாற்று தலைநகரங்களை மலைப்பாங்கான பகுதிகளில் அமைத்தனர். காரணம், அவர்கள் இந்தியாவில் கோடை காலத்தில் வாழ்வது கடினம் என உணர்ந்தனர். ஆன்சர் ஆப்ஷன் இ, கூற்று சரி மற்றும் காரணம் கூற்றை விளக்குகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.